வணக்கம். புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறு பாடல்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ சீரீஸ்ல இது வரைக்கும் ஐம்பது பாடல்களுக்கான விளக்கம், ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாடல்களுக்கான விளக்கம் பார்த்துட்டோம். இப்ப நாம ஐம்பத்தி ஆறாவது பாடல் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த பாடல்ல குறிப்பா நம்ம பார்க்க போறது லக்னாதிபதி பலம் பெற்றிருந்தாலும் எந்த மாதிரி அமைப்புகள்ல இருந்தாக்கா ஒரு சில தீய விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். நார்மலா ஜோதிடம் பார்க்குறவங்க, அதில் கற்றுக்க ஆரம்பிக்கிறவங்க லக்னாதிபதி ஆட்சி உச்சமா பெற்றிருந்தாக்கா வாழ்க்கை அருமையாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த ஒரு விதி, அந்த ஒரு விதியை சரியா புரிஞ்சுக்காம இருக்கிறவங்களுக்கு புலிப்பாணி ஒரு விதி விலக்கு கொடுத்து அந்த விதி விலக்கினால் இவ்வளவு அவயோகங்களும் ஏற்படும், அதனால பார்த்து சொல்லணும் அப்படின்ட்டு சொல்றாரு. ஆஹ் லக்னாதிபதி பலம் பெற்றிருந்தாக்கா அவனுக்கு வந்து தீர்க்க ஆயுள், பேர் புகழோட நல்லபடியான வாழ்க்கையோட அதிக தன லாபம் பெற்று பிழைப்பான் அப்படின்ட்டு ஒரு விதி இருக்கு. அதே லக்னாதிபதி பலம் பெற்றிருந்தாலும் அவருக்கு லக்னத்திற்கு உச்ச பாவ கிரகம் அப்படின்னாக்கா, லக்ன சூப்பர் பவர் வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும். அந்த வீடியோ இந்த வீடியோ முடியும் போது லிங்க் பண்றேன் எப்படி கால்குலேட் பண்றதுன்ட்டு. இப்ப துலா லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இயற்கை பாவ கிரகமான சனி கிரகம் வந்து உச்ச சுப கிரகமாக வருது. அதே விருச்சிக லக்னம் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இயற்கை சுப கிரகமான புதன் உச்ச பாவ கிரகமா வரப்போறார். அதனால ஜோதிட விதிகளின் விதி விலக்கு அந்த மாதிரி எடுத்து பார்க்கணும். அதனாலதான் உங்களை அடி அடிப்படை ஜோதிடம் அவசியம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு நான் சொல்றதுக்கு காரணமா தான். இப்ப பாடலுக்கு போயிடுவோம். lakinathipathi அவயோக அமைப்பு அப்படின்னு நான் தலைப்பு வச்சிருக்கேன். கேளப்பா குடிநாதன் ஆட்சி உச்சம், கெட்டவர்கள் கண்ணுற்று நோக்கினாலும் சூழப்பா சுகமில்லை களவு போகும், சோறு துணிக்கு கையேந்தி நிற்கச் செய்யும், ஆளப்பா அகத்திலே துன்பங்காணும், அப்பனே அரண்மனையார் பகையுண்டாகும், கூலப்பா கூட்டுறவு பிரிந்து போகும், கொற்றவனே கொடுந்துன்பம் விளையும் பாரே. பாடல் விளக்கம். குடிநாதன் அதாவது லக்னாதிபதி ஆட்சியோ உச்சமோ பெற்றிருக்கக்கூடிய ஜாதகம். அந்த லக்னாதிபதியை கெட்டவர்கள் அப்படின்னு நீங்க சொல்றது லக்னத்திற்கு கெட்டவர்கள், லக்ன பாவர், அதி உச்ச பாவர் பார்த்தா கண்ணுற்று நோக்கினாலும் சூழப்பா சுகமில்லை களவு போகும், சுகங்கள் எல்லாம் அவனுக்கு வந்து சேர வேண்டிய சுகங்கள் எல்லாம் கெட்டு போகும். அது மட்டுமல்லாமல் அவனுடைய வீட்டிலையும் களவு போகும், களவுனாக்கா திருட்டு போகும். சோறு துணிக்கு கையேந்தி நிற்கச் செய்யும், ஆஹ் சாப்பாடு துணிமணி இந்த மாதிரி விஷயங்களுக்கு கூட அடிப்படை தேவைகளுக்கு கூட கையேந்தி பிறரின் உதவியை நாடி நிற்க வேண்டி நேரிடும். ஆளப்பா அகத்திலே துன்பம் காணும், உன் மனதுக்குள்ள ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருக்கும். அப்பனே அரண்மனையார் பகையும் உண்டு, அரசர்களுக்கு நிகரானவர்களால ஒரு அவர்களிடம் பகையும் உண்டாகும். கூலப்பா கூட்டுறவு பிரிந்து போகும்.
கூட்டுறவு அப்படின்னாக்கா ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். ஒண்ணு குடும்பம், கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடிய குடும்பத்துல தனி குடித்தனம். இப்ப நிறைய பேர் அப்படிதான் போறாங்க. கூட்டுறவுங்கிறது தொழில் கூட்டுறவு கூட பிரிந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கு. கொற்றவனை கொடுந்துன்பம் விளையும், இப்படி பல துன்பங்களை லக்னாதிபதி விளைவிப்பார் அப்படின்னு சொல்றாரு. சரி, நாம ஒரு சின்ன எடுத்துக்காட்டுக்கு ஒரு சின்ன ஜாதக அமைப்பு போட்டு வச்சிருப்போம். அவயோக அமைப்பு. இப்ப விருச்சிக லக்னம், ரெண்டுமே விருச்சிக லக்னம் தான், சரிங்களா? ஒரு பக்கம் விருச்சிக லக்னம், இங்க செவ்வாய். விருச்சிக லக்னத்திற்கு அதி உச்ச பாவ கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது புதன், சரியா? இப்ப செவ்வாய் புதனின் பார்வை பலம் வந்து ஏழாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கிறாரு. இங்க புதன் இருக்கக்கூடிய ஸ்தானாதிபதி சுக்கிரன் ஆட்சி, அதனால ஸ்தான பலம் அதிகமாக புதனுக்கு இருக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் சார பலம் அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு அடுக்கிட்டு போகலாம். பேசிக் தெரிஞ்சுக்கோங்க. இப்படி இருக்கக்கூடிய ஆட்சி பெற்ற செவ்வாய புதன் பார்க்கறதுனால என்ன ஆகுது அப்படின்னாக்கா அவருடைய லக்னாதிபத லக்னாதிபதி பலம் குறையுது அப்படிங்கிறது தான் கருத்து. அந்த லக்னாதிபதி என் பலம் எவ்வளவு குறையுது அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணிடலாம், சரியா? இப்ப அதி உச்ச பாவ கிரகமான புதன் செவ்வாயை பார்க்கறதுனால அதிகமாக இவருக்கு லக்னாதிபதியாக இருக்கக்கூடியவரின் பலம் குறையுது. அது மட்டும் இல்லாம புதன் வந்து பலமோடு பார்க்கிறார். ஏன்னாக்கா ஸ்தான பலம் பெற்று பார்க்கிறார் சுக்கிரன் ஆட்சியா இருக்கிறதுனால, சரியா? இதே இப்ப சுக்கிரன் வந்து உச்சமடைஞ்சிருக்கார் அப்படின்னாக்கா இந்த புதனின் பா பார்வை பலம் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும், சரியா? அதே இது இப்ப புதன் வந்து சுவாதி நட்சத்திரம் ராகு சாரம், ராகு சாரம்னு கூட வேண்டாம், ஆஹ் ராகுக்கு அப்புறம் குரு, சரி குரு சாரம் வாங்கி உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. குரு வந்து ஆமா குரு இங்க உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுப்போம். குரு தனுசுல இருக்கார் அப்படின்னாக்கா புதன் சார பலமும் பெற்று ஸ்தான பலமும் பெற்று செவ்வாயை பார்க்கறதுனால இன்னும் கொஞ்சம் லக்னாதிபதியான செவ்வாயின் சுபத்துவம் குறையுது. ஆனா தனுசுல இருக்கக்கூடிய குரு ஆமா ஏழு அஞ்சாம் பார்வையாக செவ்வாயை பார்த்து செவ்வாயின் சுபத்துவம் இன்னும் ஏறுது. பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் இப்படிதான் வந்து ஜாதகத்தை பார்க்கணும். இதே இங்கே உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிற பட்சத்துல குரு ஆஹ் மீனத்துல இருக்காரு அப்படிங்கிற பட்சத்துல அங்கேயும் ஆட்சி தான். புதனுக்கு சாரபலம் இருக்கு, ஸ்தான பலம் இருக்கு. ஆனா இந்த குருவின் பார்வை செவ்வாய் மேல விழாது. ஆனா எங்க விழும்? லக்னத்து மேலேயே விழும். அதுக்கு வேற பலன். ஆனா இங்க இருக்கக்கூடிய லக்னாதிபதி எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கறதான் முக்கியமா பார்க்கணும், சரியா? சோ அதை தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சுட்டி காட்டணும் அப்படின்ட்டு முயற்சி பண்றேன். இப்ப இந்த விருச்சிக லக்னத்திற்கு புதன் ஏழாம் பார்வையாக பார்த்து செவ்வாய எந்த ஒரு கிரகத்தோட சுப பார்வையும் இல்லாம செவ்வாய் அங்க இருக்கும்போது அவர் லக்னாதிபதியாக இருந்து செய்ய வேண்டிய காரியங்களை செய்யாம தடுத்துக்கிட்டு இருக்காரு புதன் பார்வையால் அப்படிங்கிறது தான் கணக்கு.
முடிஞ்சு. இப்ப இதே ஜாதக கட்டம் சுக்கிரன் இங்க இல்லாம நீச்சம் அடைஞ்சிருக்காரு அப்படின்னாக்க இது அவயோக அமைப்பாக வராது. காரணம் என்ன அப்படின்னா, புதன் இருக்கக்கூடிய ஸ்தான பலம் ஆஹ் நீச்சத்தினால குறைஞ்சிருக்கு. இது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் பாத்தீங்கன்னாக்கா, பரிவர்த்தனையால் புதன் இங்கேயும் சுக்கிரன் தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கும் போயிடுறாங்க. அப்ப இந்த பரிவர்த்தனை ராஜயோகம் பெற்றதுனால் புதன் நேரடியாக செவ்வாயை பார்க்க மாட்டார். புரிஞ்சிருச்சா? இப்ப இது எதுக்காக குறிப்பா இது இந்த லக்னத்தை நான் எடுத்தேன்னா இதை காட்டுறதுக்காக தான். இப்ப புதன் இங்க இருந்து செவ்வாய பார்க்கறதுனால ஏற்படக்கூடிய பாதிப்பு, ஸ்தான பலம் இல்லாம சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சதுனால ஸ்தான பலம் இல்லாம புதனின் பார்வை இந்த செவ்வாய் மேல விழாம செவ்வாய் தன்னுடைய லக்னாதிபதியான ஆதிபத்திய வேலையை செய்யறதுக்கு முழு அத்தாரிட்டியோட இருக்காரு. அதே இது சரி ஓகே, இவர் வந்து நீச்ச பங்கம் வாங்கினாக்கா பிரச்சனை லைட்டா இருக்கும். இதே இது வந்து இந்த பரிவர்த்தனை ஆகிறதுனால புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகிறதுனால என்ன ஆகுது, சுக்கிரன் தான் செவ்வாயை பார்க்கிறாரே ஒழிய புதன் பார்க்கல. அவயோக அமைப்பு கம்மியாகுது. அதுதான் முக்கியம். சுக்கிரனும் வந்து செவ்வாய்க்கு ஆகாத ஒரு கிரகம் தான், சரியா? அது வந்து அவருடைய கொடும் அவர் வந்து கொடும்பாவியா வரமாட்டார், புதன் தான் கொடும்பாவியா வருவாரு. இதை நீங்க வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க என்னோட லக்ன சூப்பர் பவர் கண்டுபிடிக்கிறது எப்படிங்கிற வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா அதுல பாயிண்ட் சிஸ்டம் கொடுத்துருக்குறேன், எப்படி நீங்க கால்குலேட் பண்ணணும்ட்டு. அதன்படி கால்குலேட் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கே புரிஞ்சிடும். செவ்வாய்க்கு எப்படி புதன் அதி உச்ச பவரா வராரோ அதே மாதிரி மிதுன லக்னம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஆஹ் செவ்வாய் அதி உச்ச பவரா வருவார், குடும்பாவியா வருவார். அது ஆஹ் ஏன்னா அவர் வந்து ஆஹ் ஆறாம் வீட்டுக்கு அதிபதி, பதினோராம் வீட்டுக்கு அதிபதி. ஆஹ் எந்த ஒரு கிரகமும் மூணு ஆறு பதினொன்னுக்கு அதிபதியாக வரும்போது பவரா தான் வருவாங்க. ஆறுக்கு ரெண்டு பாயிண்ட், பதினொன்னுக்கு மூணு பாயிண்ட்னு கொடுத்துருக்கிறதுனால அஞ்சு பாயிண்ட் நெகட்டிவா பெற்று செவ்வாய் வர்றதுனால மிதுனத்துக்கு செவ்வாய் வந்து கொடும்பாவியா வருவாரு. அதே மாதிரி விருச்சிகத்துக்கு புதன் வந்து கொடும்பாவியா வருவாரு. இந்த கால்குலேஷன் எப்படின்ட்டு அந்த வீடியோ போய் பாருங்க. சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். அடுத்தது ஐம்பத்தி ஏழாவது வீடியோ வீடியோவை நம்ம பார்ப்போம். அந்த வீடியோவையும் இதே மாதிரி ஒரு சின்ன எடுத்துக்காட்டு போட்டு என்னால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் பண்ண முடியுமோ பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எதுக்காக குறிப்பாக நான் அந்த எக்ஸாம்பிள் கொடுத்தேன் அப்படின்னா, நீங்கள் பார்த்து பயப்படக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஜாதக அமைப்பு இருக்குது அப்படின்னாக்கா அதை பார்த்து பயந்துடக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு ஜோதிடத்தை பார்த்து பலன் சொல்கிறவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு ஜோதிடத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது பயமுறுத்தாமல் உங்களுக்கு அடிப்படை புரியும்படி அதை விளக்குறது என்னுடைய கடமை. அதைத்தான் நான் பண்றதுக்கு ட்ரை பண்றேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.